நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
நக்கீரன் ஒரு பத்திரிகை வருது தெரியுமா? தமிழகத்தில் ஹீரோ எப்பொழுதுமே யார் தெரியுமா? ஆண்டவனை ஆட்சி செய்தவனை, ஆண்டைகளை, ஜமீன்தார்களை, அரசர்களை தட்டி கேட்பவன் எவனோ அவன் தான் இங்கே ஹீரோ. அந்த வகையில் சிவனை தட்டி கேட்ட நக்கீரன் தான் இங்கே ஹீரோ. என்ன நக்கீரன் கோபாலன் இருக்காரு, என்ன சிவன் பத்திரிகை நடத்த நடத்த சொல்லுங்க, சிவன்கிற பேரில் ஒருத்தன் வாங்க மாட்டான். நக்கீரன் போட்டா தாயா வாங்குவேன், நக்கீரன் வந்தால் தான் வாங்குவேன். நக்கீரன். பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் முருக மாநாடு. ஏற்கனவே பழனியில் திமுக ஒரு முருக பக்தி மாநாடு போட்டு முடிச்சிட்டேன். அது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு அவர்கள் அவர்களுடைய முன்னெடுப்பில் நடத்தப்பட்டது. போட்டு முடிச்சிட்டார். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி முருக மாநாடு, பக்தி இல்லை, முருக மாநாடு என்ற ஒரு மாநாடை மதுரையிலே இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துவதாக அறிவிப்பு வெளியிட்டு அதற்கான வேலைகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முன்னோட்டமாக அமித்ஷா மதுரையில் பேசிவிட்டு போயிருக்கிறார், அவங்க கட்சிக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு. ஆக இப்படி இந்த முருக மாநாடு என்ற பெயரிலே ஒரு மாநாடை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே நடத்த பார்க்கிறது. வேற எந்த வேற என்ன நடத்துவாங்க? சட்டியில் இருந்தால் அகப்பையிலே வரும். அவன்கிட்ட இருக்கிறது என்ன? பக்தி தானே. பக்தி என்ற பகல் வேஷம் இருக்கிறது, அதைத்தானே பரிமாற முடியும். வேற என்ன பொது உடைமை கருத்துக்களை பேச போற? அதில் பாருங்க, இந்த சாமியார் பயல்கள்லாம் குஜராத்திலிருந்து வரமாட்டான். குஜராத்திலிருந்து அம்பானி அதானின்னு தான் வருவேன். குஜராத்திலிருந்து அம்பானி அதானி வருவேன். ஏன்னா மற்ற மாநிலங்களில் தான் சாமியார்கள் இருக்காங்க. சாமியார்கள்ட்ட போய் வீணாக பணம் கொட்ட மாட்டாங்க. அவங்க பங்கு மார்க்கெட்டில், ஷேர் மார்க்கெட்டில் தான் பணம் போடுவாங்க குஜராத்திகள். ஆக முருக மாநாடு என்ற பெயரில் ஒரு மாநாடை இங்கே நடத்துகிறத, அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இவங்க முருக மாநாடு என்ற பெயரில் திருப்பரங்குன்றம் மலை, திருப்பரங்குன்றம் தர்காவுக்கு வேட்டு வைக்க போகிறாங்களா? பாபர் மசூதியை இடித்தது போல தர்காவை இடிப்பதற்கு தீர்மானம் போட போகிறார்களா என்பதை பற்றியெல்லாம் விவாதிக்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. தமிழகத்தில் இந்த பக்தி வியாபாரம் போனியாகுமா, பக்தி வியாபாரம் போனியாகுமா என்பதுதான் இன்றைக்கு நம் முன்னே உள்ள கேள்வி. அந்த அளவுக்கு பக்தி முத்தி போச்சா, உண்மையான பக்தி இருக்குதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. இதற்கு முன்பு என்ன நடந்தது தமிழகத்தில் என்பதை மட்டும்தான் நாம் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கு பல்வேறு மேலை நாட்டினுடைய அறிவு களஞ்சியங்கள், மேலை நாட்டு அறிஞர்களுடைய தத்துவங்களை எல்லாம் படித்து இன்றைக்கு மனிதனுடைய மனோபாவம், மனநிலை என்பது வேற மாதிரி இருக்கு. ஆனால் நக்கீரன் வாழ்ந்த காலத்தில் அப்படி எதுவும் இருந்துச்சா? இல்லை. கிரேக்க தத்துவ அறிஞர்களுடைய பிளாட்டோ, சாக்ரட்டிஸ், அரிஸ்டாட்டலுடைய தத்துவ விசாரங்கள்லாம் இங்கே வந்ததா என்ன? கிடையாது. ஆனால் அன்றைக்கு மனிதன் நக்கீரன் மாதிரி தானே இருந்திருக்கேன். தமிழகத்தில் ஒரு பிரச்சனை வந்த உடனே கடவுளே எதிர்த்து கேள்வி கேட்டான்ல. சிவனுடைய சட்டைக்காலரை கொத்தாக பிடித்து உலுக்கி நீ சொல்லுவது தவறுன்னு நக்கீரன் சொன்னானா இல்லையா? ரெண்டு பேருக்கும் வாத பிரதிவாதங்கள் வந்ததா இல்லையா? அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்வையில் இதெல்லாம் உண்மை என்று நாம் சொல்லுகிறோம். அவங்களுடைய பார்வையில் நக்கீரன் கேட்டானா இல்லையா? தமிழகத்தில் யாருக்கு மதிப்பு அதிகம், யார் பக்கம் யா ரசிகர்கள் அதிகம், யாருக்கு ரசிகர்கள் அதிகம்? நக்கீரனுக்கு தாயா. தமிழகம் ஒரு வித்தியாசமான பூமி. யார் அரசனை பார்த்து கேள்வி கேட்கிறான், யார் ஆண்டானை அல்லது ஆண்டைகளை, அம்பலகாரர்களை, அரசனை பார்த்து, ஆட்சி செய்பவனை பார்த்து எவன் கேள்வி கேட்கிறானோ தில்லா, அவன் தான் ஹீரோ. இங்கே நக்கீரன் கேள்வி கேட்டான், அதனால் அவன் தான் ஹீரோ, சிவன் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. கோபாலண்ணே இருக்காரே, நக்கீரன் கோபாலண்ணே, நக்கீரன் பத்திரிகைக்கு சிவன் பத்திரிகைன்னு சிவன் பேர் சொல்லி விற்க சொல்லியா போனி ஆகுமா? ஒரு ரூபாயை வாங்க மாட்டேன். சிவன் ஒரு பத்திரிகை நடத்தி விற்க சொல்லுங்க. நக்கீரன் பப்ளிகேஷன் போட்டுக்கிட்டு வேணா அவர் ஜோதிடம் போடுறாரு, பால ஜோதிடம் அது இதுன்னு போடுறாரு. ஆனால் நக்கீரன்கிற பேர் இல்லாமல் வெறும் சிவன்கிற பேரை போட்டு பத்திரிகை நடத்த சொல்லுங்க, ஒருத்தன் வாங்க மாட்டேன். நக்கீரன்கிற பேர் போட்டதுனால தான் வாங்குறேன். அப்போ யாருக்கு ரசிகர்கள் அதிகம்? சிவன்கிற பேரை போட்டு நடத்தினா அத்தனை பேர் கம்பெனியை இழுத்து மூட வேண்டியதுதான். ஆக நக்கீரனுக்குத்தான் இங்கே ரசிகர்கள் அதிகம் அதிகம், சிவனுக்கல்ல. இதை முதலில் பாரதிய ஜனதா கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆண்டான்களை, ஆண்டவர்களை, ஆட்சி செய்பவர்களை, சட்டைக்காலரை பிடித்து உலுக்குகிறவன் தான் தன்னுடைய ஏழ்மைக்கு, தன்னுடைய வறுமைக்கு, தன்னுடைய அறியாமைக்கெல்லாம் காரணமாக யார் இருக்கிறார்கள்? அது கடவுளே இருந்தாலும் சரி, சட்டைக்காலரை பிடித்து உலுக்குவான் தமிழன். அவன்தான் இங்கே ஹீரோ. பக்தியில எல்லாம் போறான், லட்சக்கணக்கில் இந்த காவி வேட்டியை கட்டிக்கிட்டு உத்தராச குட்ட மாலையை வாங்கி போட்டுக்கிட்டு போகிறான்யா. அவன் எதுக்கையா போகிறான்? பக்தியிலையா போகிறான்? ரெண்டு வருஷமாக பழனி மலைக்கு நடந்தேன், மூணாவது வருஷம் அவனுக்கு வாழ்க்கையில் ஏதோ நடந்து வசதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி வீட்டில் இருக்க விடாமல் நீனு நடையா அப்படின்னு சொல்லிட்டு நடக்க சொல்லுவா பொண்டாட்டி. நீனு நடன்னு சொல்லி அப்போ தான் நம்ம வீடு வீட்டில் செல்வம் வரும். படிக்க வேண்டும், கல்வியை அறிவை விருத்தி செய்து கொள்ள வேண்டும்ங்கிறதெல்லாம் கிடையாது. அறிவின் மூலம் எதையும் சாதிக்க வேண்டும்ங்கிற இதெல்லாம் காலாவதியாகிவிட்டது. பக்தியின் மூலமே எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், எல்லா செல்வங்களும் கிடைக்கும் என்று ஒரு குரூப்பு, ஒரு கும்பல் போகிறான். மலைக்கு மலை போகிறான். இந்த மலைக்கு ரெண்டு நாலு வருஷம் நடப்பேன், அப்புறம் அதுக்கு பிறகு அடுத்த மலைக்கு நாலு வருஷம் நாலு வருஷம் நடப்பேன். பொண்டாட்டி ஒரு மலைக்கு நடந்துக்கிட்டு போவா, புருஷன் ஒரு மலைக்கு நடந்துக்கிட்டு போவேன். ஒரு பக்கம் புருஷன் கள்ளக்காதலி இங்கே மாலை போட சொல்லி அப்படியே நடந்து போவாங்க. இல்லைன்னா பொண்டாட்டி அந்த மாதிரி வேலையை பார்ப்பா. இந்த மாதிரியெல்லாம் நிறைய நடக்குது. இதையெல்லாம் நம்பி வந்து லட்சக்கணக்கில் பாத யாத்திரை நடக்கிறானேன்னு வந்து இவங்க பக்தி முத்தி பக்தி நீ ரொம்ப முருகி போயெல்லாம் கிடையாது. நடந்தால் பணம் கிடைக்குமா, செல்வம் உயருமா, தரித்திரம் ஒழியுமான்னு சொல்லி தான் நடக்கிறேன். செல்வம் வந்து விட்டால், வறுமை அகன்று விட்டால் கடவுளே நினைக்க மாட்டான் இங்கே உள்ளவன். இதுதான் பிரச்சனை இங்கே உள்ளவனுக்கு. அதனால தான் கொடுத்து அந்த மாதிரி வச்சிருக்கேன். படைத்தவன் அப்படித்தான் வைத்திருக்கான், அதனால தான் வச்சிருக்கான். இவனுக்கு ரொம்ப கொடுத்தா இவன் நம்மளை நினைக்கவே மாட்டான்டா அப்படின்னு. அது சரி, அந்த சப்ஜெக்டுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆக அப்படின்னா எதற்கு முருக மாநாடு போடாரு போடுகிறார்கள் என்றால் ஏதாவது ஒரு குழப்பத்தை, ஒரு புள்ளியை உருவாக்க வேண்டும், தூண்டிவிட வேண்டும் குழப்பத்தை, வன்முறையை கட்டவிழ்த்து விட வேண்டும். தமிழ்நாட்டில் எங்கே பண்ணலாம்னு பார்த்தாங்க. சமீபத்தில் திருப்பரங்குன்றம் தர்காவில் ஆடு கோழி வெட்டப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு கழகத்தை உருவாக்கி அதுக்கு ஹெச் ராஜா தலைமையில் ஒரு போராட்டம் இதெல்லாம் நடத்தினாங்க. ஆளுகளை வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்து பிரியாணி கொடுத்து, அதுக்கும் பிரியாணி தான் கொடுக்குறேன், முஸ்லீமுடைய பிரியாணியை தான் கொடுக்குறேன், அதுக்கும் பிரியாணியை கொடுத்து கூட்டி கொண்டு வந்து அதை பண்ணிட்டு போனானுங்க. இப்பொழுது மதுரையிலே முருக மாநாடு போடுறதுக்கு காரணம் இந்த திருப்பரங்குன்றம் மலையில் திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கின்ற தர்காவை அப்புறப்படுத்த வேண்டும், இடிக்க வேண்டும் சொல்லி ஒரு தீர்மானம் போட போறாங்க. இதுதான் நடக்க போகிறது. ஆக இஸ்லாமிய சகோதரர்கள் சுதா சுதாரித்து கொண்டு அவன் மாநாடு நடத்துறதை எதிர்த்து முப்பது அமைப்புகளோ என்னமோ போராடுறாங்க. வீதிக்கு வந்து இந்த கருஞ்சட்டப்பட மணியமுதன் சும்மாயா ஒரு அமைப்புக்கு அஞ்சு பேர் கூட இல்லை, யாயா நீங்களா உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க, உங்கள்ட்ட ஆள் இல்லைன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்கப்பா, நீங்களா எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாதீங்க. முப்பது அமைப்பு என்னமோ தமிழகமே ரொம்ப கலகலத்து போனது மாதிரி, தமிழகமே நிலை குழந்து போனது மாதிரி இந்த அறக்கழகம் இவங்க இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. முப்பது அமைப்புகளை முந்நூறு பேர் கூட வரலையா? என்னையா ஆர்ப்பாட்டம்? ஏன் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட ஆள் இல்லைங்கிறத வெட்ட வெளிச்சமாக காட்டிக்கிட்டு இருக்கீங்க? பயமுறுத்தலோடு வச்சுக்கிறோம். வீதியில் இறங்கி எனக்கிட்ட ஆள் இல்லைங்கிறத காட்டிடக்கூடாது. எதிரியை நீங்களா உங்கள்கிட்ட ஆள் இல்லைன்னு ஏன்டா காட்டுக்கிறீங்க? முப்பது அமைப்புகள் முந்நூறு பேர், இதுதான் தமிழகத்தை வந்து தலைகீழாக புரட்டி போட்டாங்களா? இந்த மணி அமுதன்லாம் பண்ணுறது ரொம்ப வேஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த தம்பி. ஆகவே இவர்களுடைய அஜெண்டாங்கிறது திருப்பரங்குன்றம் மலை தர்காவை குறிவைத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய அமைப்புகள் கோர்ட்டை தான் நாடும். இதை மிகப்பெரிய பிரச்சனையாக்கக்கூடாது, நேர கோர்ட்டுக்கு போக வேண்டியது. மோடி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலகீனம் எது என்று கோர்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க கோர்ட்டுக்கு நிறைய பயப்படுறாங்க, இவங்களோட தைரியம் அவ்வளவுதான். அமித்ஷா ஆகியவர்கள் சட்டத்திற்கு பயப்படுகிறவர்கள், பெருசாக அலம்புவானுங்க, அதை பண்ணிவிடுவேன் இதை பண்ணிவிடுவேன். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை கோர்ட்டுக்கு ரொம்ப பயப்படுறாங்க, சட்டத்துக்கு ரொம்ப பயப்படுறாங்க. இவங்க ஒரு மாதிரியான ஆளுங்க, சட்டத்தின் மூலமாகவே சட்டத்துக்குள்ளே இருந்து எதையாவது பண்ணலாம்னு பார்க்குறாங்க. ஒன்று நீதிபதியை மிரட்டுறது, அப்படி இப்படி பண்ணலாம்னு பார்க்குறாங்க ஒழிய வீதிக்கு வந்து நிற்கிற மனோதைரியம் ஆற்றல்லாம் குஜராத்திகளுக்கு கிடையாது. திருப்பி விழுகும், அப்போ பார்த்துக்கிருவீங்க இவங்களோட தைரியம்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி. திருப்பி விழுகும், எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. ஆகவே திருப்பி விழுகும். ஆக கோர்ட்டை நாடி கோர்ட் மூலமாக எளிதாக இவர்களை துரத்தி அடித்து விடலாம். ஆனால் இருந்தாலும் இதை ஒரு பிரச்சனையாக மாற்றி இதற்கு மதச்சாயம் பூசி திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற தர்காவை வைத்து அந்த மதுரை ஏரியாவில் ஒரு அரசியல் பண்ணி தேர்தலில் கல்லா கட்ட முடியுமா, தேர்தலில் வெற்றியடைய முடியுமா என்று பார்ப்பார்கள். இதுதான் இவர்களுடைய தந்திரம். அதற்கு தோதாக மதுரையில் இருக்கின்ற அந்த ஆதீனம் ஒருத்தர் இருக்கார், இந்த சாமியார் பயிலுக, தண்டச்சோத்து பயிலுக, இவங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு கும்மி அடிக்க போகிறாங்க. நிச்சயம் இந்த மாநாட்டில் பாருங்கள், மதுரை ஆதீனத்தை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய அந்த சாமியார் பயல்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மாநாடுங்கிற பெயரில், முருக மாநாடு என்ற பெயரில் தான் எப்படிப்பட்ட கட்சி என்பதை வெளிப்படுத்திக் கொள்ளப் போகிறது பாரதிய ஜனதா கட்சி. இங்கே திருப்பரங்குன்றம் தர்காவை வைத்து ஏதாவது அரசியல் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. பா பாபர் மசூதியை இடித்தது போல இதையும் இடிக்க முடியுமா என்று இடிக்க முடியாது. தமிழர்கள் ஒவ்வொருவரும் வீட்டுக்கு ஒருத்தர் திரண்டு வந்து நிற்பார்கள். இங்கே நீ உன் வேலையெல்லாம் காட்ட முடியாது. இங்கே முட்டா பயல்கள்ல என்ன, இது எங்களுடைய சொத்து, அது தர்காவாக இருந்தான்னா எதா இருந்தா என்ன, தமிழர்களுடைய சொத்து, தமிழர்கள் அதற்கு பின்னாலே நிற்பார்கள். இஸ்லாமியர்கள் என்ற வேறுபாடெல்லாம் கிடையாது. இங்கே உன்னுடைய ஜம்பம் பலிக்காது, உன்னுடைய பொய் பித்தலாட்டங்கள்லாம் பலிக்காது. வேற ஏதாவது உருப்படியாக பண்ணுறா இருந்தால் பொய் பண்ணு.
ஆகவே இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த விஷயத்தில் கோர்ட்டை மட்டும்தான் பார்க்கணும். சும்மா இதெல்லாம் ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் தேவையே இல்லை. அவங்க கோர்ட்டுக்கு பயப்படுறவங்க. கோர்ட்டு மூலமாக எளிதாக இவர்களை விரட்டி விடலாம். ஆக இதை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக நாம பண்ண வேணாம். கோர்ட்டு மூலமாகவே சட்ட நடவடிக்கை மூலமாகவே போராடி வெற்றியடைய வாய்ப்பு இருக்கிறது. ஆக இவர்கள் முருக மாநாடு என்று நடத்துவது பாரதிய ஜனதா கட்சி இதற்குத்தான். திருப்பரங்குன்றம் தர்காவை வைத்து ஏதாவது அரசியல் பண்ண முடியுமா என்பதற்காக மாநாடு நடத்துகிறார்கள். அப்புறம் என்ன மாநாடுனா என்ன? கான்ஃபரன்ஸா? கான்ஃபரன்ஸ்னா என்ன? மாநாடுனா என்ன? கான்ஃபரன்ஸ், விவாதம். விவாதம் எதை பற்றி நடத்த போகிறாங்க? எதையும் நடத்த போகிறதில்ல. முருகனுக்கு ரெண்டு கல்யாணத்தை பற்றி விவாதம் பண்ண போகிறாங்களா? ஏன் கோவிச்சுக்கிட்டு பழனி மலைக்கு போனாருன்னு விவாதம் நடத்த போகிறாங்களா? விவாதம் நடத்துறதுக்கு அதில் என்னையா இருக்குது? பக்தியில் வந்து விவாதம் நடத்துறதுக்கு என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக அப்பட்டமாக இது ஒரு அரசியலில், தமிழக அரசியலில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு மறைமுகமாக ஒரு திட்டத்தை தயாரித்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது. மாநாடாவது மண்ணாங்கட்டியாவது. தமிழக அரசியலில் ஏதாவது ஒரு குட்டையை குழப்பி மீன் பிடிக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள். அது நடக்காது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.